வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க இன்றைக்கி என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். FoodooMom Kitchen. இன்றைக்கி வந்து காரைக்குடி பக்கம் செட்டிநாட்டு பக்கம் செய்கிற ரங்கூன் புட்டு செய்யலாம். ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரவா. ரவா வந்து அரை கப். இந்த கப்பில் எல்லா கப்பும் ஈக்குவலாக எடுத்து வச்சுருக்கோம். இது அரை கப்பு. சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ரெண்டு, இதில் ரெண்டு கப்பு. அதே மாதிரி தேங்காய், துருவின தேங்காய் அரை கப்பு, ரவையும் அரை கப்பு, இதுவும் அரை கப்பு, இது ஒரு கப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து முந்திரி, ஏலக்காய் ஒரு நாலு நுணுக்கி வச்சுருக்கோம். நெய் வந்து மூணு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய். தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டு மூணு தண்ணியும் மூணு கப் அளவுக்கு இந்த கப்பால் மூணு கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ ரங்கூன் புட்டு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான், நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம முந்திரி வறுத்துக்கலாங்க. இதில் வந்து மூணு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் ஆயிலும் கலந்து வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்து விட்டுப்போம். நல்லா வறுத்துப்போம். அது முதல்ல முந்திரியை. தேங்காயும் வறுத்து வச்சுக்கலாம். தேங்காய் அரை அரை கப்பு வச்சுருக்கோம். ரவா அளவுக்கே ஈக்குவலாக தேங்காய் வச்சுருக்கோம், அதையும் வறுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காவும் நல்லா வ அந்த நெய்யிலே வறுத்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் மிக்ஸ் பண்ண நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு ரவா வறுத்துக்கலாம். ரவா வந்து ஒரு கப்பு, அரை கப்பு ரவா, ஒரு கப்பு சர்க்கரை, அதே மாதிரி முக்கால் கப்பு தேங்காய் போட்டிருக்கோம். ரவா நல்லா வறு வறு வறுத்துக்கலாம். தேங்காய்லாம் வறுத்ததால் அப்படி கலர் அப்படி இருக்குது. தேங்காய்லாம் அதில் இருந்ததால் ரவாவை நல்லா வறுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். இதில் வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு கப்பு ரவா அளந்தோம்ல, அந்த அதே மாதிரி மூணு கப்பு தண்ணி. இப்போ ரெண்டு கப்பு ஊற்றிட்டேன், இது ஒரு கப்பு, மூணு கப்பு ஊற்றிட்டேன். இது கொதிக்கட்டும் நல்லா.
தண்ணி நல்லா கொதிச்சு கொதி வந்தோடனே நம்ம வெல்லம் அதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதை அதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்து நம்ம அந்த ரவாவில் ஊற்றி கேசரி மாதிரி கிண்டிடணுங்க. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி இது மண்ணு கிண்ணுலாம் இருக்காது, இது அப்படியே டைரெக்டாக போட்டு ஊற்றிக்கலாம், வடிகட்டெல்லாம் தேவையில்லை. பாருங்கள், தண்ணி வந்து நம்ம மூணு கிண்ணம் வச்சுருந்தோம். இந்த கிண்ணத்தை இந்த கிண்ணத்தால் தான் மூணு அளந்திருக்கோம். இப்போ மூணு கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கோம். அதில் நம்ம சக்கரை போட்டுக்கலாம். ஒரு இது வந்து நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன், வெல்லம் இல்லை, அதனால் சீக்கிரமாக கரைஞ்சிடும். நல்லா கொதி வந்தோடனே நம்ம அதில் ஊற்றி கலரணுங்க. கேசரி மாதிரி தான், கேசரியில் எப்படி நம்ம தண்ணி ஊற்றி கலரணும் அதே மாதிரி தான் வேகணும். அது ரவா நல்லா வேகணும். அதனால் வெல்லம் நல்லா கொதி வந்தோடனே ஊற்றிக்கலாம். கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரங்கூன் புட்டுன்றது ஒன்றுமே இல்லை, கேசரி தாங்க. கேசரியில் நம்ம சக்கரை போடுவோம். இதில் வந்து நம்ம வெல்லம் நாட்டு சக்கரை அது மாதிரி போட்டுக்கிறோம். தேங்காய் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இது நம்ம நெய்வேத்தியத்துக்கு யூஸ் பண்ணலாம். கெஸ்ட்டெல்லாம் வந்தால் கேசரி பண்ணுற மாதிரி பண்ணி கொடுக்கலாம். டக்குன்னு ஆகிடுங்க, ரொம்ப ஈஸி தான், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. இதில் மண் இருக்காது, அதனால் நம்ம வடிகட்ட தேவையில்லை. ஏன்னா நாட்டு சக்கரை தானே இது, வெள்ளமாக இருந்தால் மண் இருக்கும், நாட்டு சர்க்கரையில் மண் இருக்காது. இப்போ இதுலேயே நம்ம ஏலக்காய் தூள் நுணுக்கி வச்சுருக்கோம். நாலு ஏலக்காய் தூள் நுணுக்கி வச்சு அதையும் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரவாவில் ஊற்றி இதில் வேகணும். ரவா வந்து இந்த கொ இந்த கொதி நிலையிலே அப்படியே வெந்துடணும். பத் கேசரிக்கு நம்ம எப்படி வேக வைப்போம் அதே மாதிரி தான். இப்போ கொதிக்க கொதிக்க அந்த வெள்ளை தண்ணியை, வெள்ளை பாகு பாகு இல்லை கொதி தண்ணி, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம அதில் மூணு மடங்கு வச்சுருக்கோம், ஒரு மடங்குக்கு மூணு மடங்கு வச்சுருக்கோம். நல்லா வேகணும். அப்படியே இந்த தண்ணியிலே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மூணு மடங்கு தண்ணி, ஒரு மடங்கு ரவைக்கு நம்ம மூணு மடங்கு வச்சுருக்கோம்ல, நல்லா வெந்து ட்ரையாக வரணும். மீதி இருக்கிற நெய்யும் அதில் விட்டு முந்திரி பருப்பு போட்டு தேங்காய் போட்டு நம்ம கிண்டி இறக்கிடலாம் கேசரி டைப்பில். அவ்வளோதான். இதாங்க ரங்கூன் புட்டு. ரொம்ப ஈஸி. இது செட்டிநாடு பக்கம் ரொம்ப ஃபேமஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவையும் போட்டுக்கலாம். நல்லா வறுத்து வச்சிருந்தோம்ல, அந்த தேங்காயும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆறுனோடனே கட்டியாயிடுங்க. நம்ம கேசரிலாம் பண்ணால் அப்படி தானே தலை தலைன்னு இருக்கும். அப்புறம் ட்ரை ஆனோடனே பார்த்தீங்கன்னா கட்டியாயிடும், அந்த மாதிரி ஆகிடும். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்போம் மேலே. அந்த ஆயில் ஒரு ஸ்பூன் கலந்து வச்சுருக்கேன், மூணு ஸ்பூன் நெய். இது ஒட்டாமல் சுருள சுருள வரும்போது நமக்கு அந்த பதம் வந்துடுச்சுன்னு அர்த்தம்.
நம்ம ஒரு கப்பு பண்ணத்துக்கே இவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். அரை கப்பு ரவை, அரை கப்பு தேங்காய், ஒரு கப்பு சர்க்கரை, இல்லைன்னா வெல்லம், வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, நெய் நாலு ஸ்பூன் நெய், ஏலக்காய் ஒரு நாலு, அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம கேசரி மாதிரியே தான் செஞ்சு முடிச்சலாம். இது ஆறினோடனே கட்டி ஆகிடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் தாத்தெல்லாம் தெரியுது. ஆறினோடனே பார்த்தீங்கன்னா கட்டி ஆகிடும். இதில் நம்ம தேவையான அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். மேலே போடுறதுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன் தனியாக. இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு தூவிக்கலாம். ஸ்பூன் புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒட்டாமல் சுருள சுருள வந்துருச்சு. இது ஆறினோடனே உங்களுக்கு டைட் ஆகிடும். இப்போ ஹீட்டில் இருக்கும்போது லூஸாக இருக்குது. ஆறினோடனே பார்த்தீங்கன்னா டைட் ஆகிடும். இப்போ நம்ம இது வந்து இந்த மூ இந்த கிண்ணத்துலலாம் எத்தனை மூணு கிண்ணம் வரும்னு நான் நினைக்கிறேன். நான் ரெண்டு கிண்ணத்தில் ஃபஸ்ட்டில் வச்சு பார்க்கலாம். இதில் எண்ணெய் தடவிட்டு நெய் தடவிட்டு அதில் நம்ம எடுத்துடலாம். சூப்பரான ரங்கூன் புட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ அந்த பவுல் மெஷர்மெண்ட் பண்ண பாருங்கள், அந்த பவுலில் வச்சு இது பண்ணேன். இதே மாதிரி இன்னொரு பவுலும் வரும் போல். நான் ஒரு பவுல் மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளேயில் வச்சுருக்கேன். ஈஸியாக சூப்பராக நம்முடைய ரங்கூன் புட்டு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை ஆகிட்டா இன்னும் அந்த கொல கொலன்றதெல்லாம் போயிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நெய்வேத்தியத்துக்கும் நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.